இப்போ நாம் பார்க்க போகிறது 10th maths third chapter எடுத்துக்காட்டு 3.28 பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? தீர்க்கன்னு சொல்லிட்டு நமக்கு காரணி கொடுத்துருக்காங்க. X power 4 minus 13 x square plus 42 equal 0. சரிங்களா? இது காரணி மெத்தடில் தான் இருக்குது. ஆனால் எப்படி நாம் என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு நமக்கு எக்ஸ் ஸ்கொயர் இருக்கும், அடுத்து எக்ஸ் இருக்கும், அடுத்து மாறிலி இருக்கும். இங்கே நமக்கு பாருங்கள், எக்ஸ் பவர் 4 இருக்குது, எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, மாறிலி இருக்குது. இதை ஃபஸ்ட்டு நம்ம ஆர்டரை மாற்றிக்குவோம். சரிங்களா? எப்படி ஆர்டரை மாற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு முன்னே என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயர் தானே வரும். அப்போது எக்ஸ் ஸ்கொயர் அடுக்கு ஹோல் ஸ்கொயர். இப்போ இந்த நாலு பிரித்து எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போ 2 இன்ட்டு 2 4 மைனஸ் 13 எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே எழுதிக்கலாம். ப்ளஸ்ஸு 42 ஈக்குவல் 0. இப்போ இதுலேருந்து நம்மளால் காமனாக எக்ஸ் ஸ்கொயர் வெளியே எடுக்க முடியாது. ஏன்னா நமக்கு இங்கே கடைசியில் எக்ஸ் ஸ்கொயர் கிடையாது. இப்போ என்ன பண்ணலாம்? இங்கே எக்ஸ் ஸ்கொயருக்கு பதிலாக வேறு ஒரு மாறி ஒரு லெட்டர் மென்ஷன் பண்ணிக்கலாமா? அது ஏஓ பி இல்லை சி இல்லை எம் இல்லை எக்ஸ்ஓ ஏதோ ஒன்று நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? இங்கே எக்ஸ் இருக்குது, எக்ஸை தவிர்த்து வேறு ஏதாவது ஒரு மதிப்பு. என்ன பண்ணலாம்? எக்ஸ் ஸ்கொயருக்கு பதிலாக நம்ம ஏன்னு கொடுத்துக்கலாமா? எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் ஏ என்க. அந்த ஏ தான் கொடுக்கணும் இல்லை, பி கியூ சம்திங் ஏதோ ஒரு வேர்டு இங்கே கொடுத்துக்கோங்க. எக்ஸ் ஸ்கொயருக்கு பதில் ஏ கொடுக்கும்போது இங்கே என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயருக்கு பதில் ஏன்னு வருமா? இங்கே ஹோல் ஸ்கொயருக்கு இங்கே ஸ்கொயர் அப்படியே வந்துடும். அடுத்து மைனஸ் 13 எக்ஸ் ஸ்கொயருக்கு பதில் என்ன வரும்? ஏன்னு வரும். ப்ளஸ்ஸு 42 ஈக்குவல் 0. இப்போ நமக்கு காரணி மெத்தடில் வந்துடுச்சு. சரிங்களா? காரணிப்படுத்தலாமா? எதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்கிறதா அர்த்தம். இப்போ 1 இன்ட்டு 42 42 தான். அடுத்துங்க மைனஸ் 3, சரி மைனஸ் 13, மைனஸ் 13. என்ன பண்ணலாம்? நமக்கு பெருக்குனா 42 வரணும், கூட்டினாலோ கழிச்சாலோ மைனஸ் 13 வரணும். அப்போது 6 இன்ட்டு 7ன்னு போடலாமா? 6 7 பெருக்குனா என்ன வரும்? 42. 6 7 கூட்டினா 13. ஆனால் இங்கே மைனஸ் இருக்குது. அப்போது ரெண்டுத்துக்கு மைனஸ் போட்டுடலாம், ஏன்னா மேலே ப்ளஸ் இருக்குது. இப்போ மைனஸ் 6 இன்ட்டு மைனஸ் 7, மைனஸும் மைனஸும் ப்ளஸ்ஸு, 6 இன்ட்டு 7 42. மைனஸ் 6 மைனஸ் 7 குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டும்போது மைனஸ் 13. இப்போ இங்கே என்ன இருக்குது? 1 இருக்குது. இப்போ 1 கொண்டு போயிருக்குன்னா அதே தான் கிடைக்கும். ஏ ஸ்கொயரா ரெண்டுத்துக்கும் ஏ ஸ்கொயர்னா இங்கே ஒரு ஏ இங்கே ஒரு ஏன்னு வருமா? இது எடுத்து எழுதும்போது என்ன வரும்? ஒரு ஏ. 1 போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். என்ன இருக்குது? மைனஸ் 6ஆ? ஏ மைனஸ் 6 இன்ட்டு என்ன இருக்குது? ஏ மைனஸ் 7 ஈக்குவல் 0. சரிங்களா? இப்போ 0 செப்பரேட் ரெண்டுத்துக்கு பிரித்து எழுதலாமா? அப்போ a minus 6 equal 0 comma a minus 7 equal 0. இங்கே மைனஸ் 6ஆக இருக்கிறது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது என்னவா மாறும்? ப்ளஸ்ஸாக மாறுமா? இப்போ ஏ ஈக்குவல் ப்ளஸ் 6. சரிங்களா? கமா இங்கே a minus 7 equal 0 இருக்கா? இங்கே மைனஸ் 7ஆக இருக்கிறது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் 7ஆக மாறும். இப்போ ஏ ஈக்குவல் ப்ளஸ் 7.
இது நீங்கள் பிளாக்கில் மட்டும் எழுதிக்கிட்டால் போதும். இப்போ நம்ம ஏழை வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இது என்ன பண்ணலாம்? எக்ஸுக்கான தீர்வு எக்ஸ் ஸ்கொயருக்கு பதில் ஏன்னு அர்த்தம். மீண்டும் என்ன பண்ணுவோம்? ஏவுக்கு பதில் இங்கே எக்ஸ் ஸ்கொயர் கொடுத்துக்கலாமா? இப்போ ஏவுக்கு பதில் எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் 6 கமா எக்ஸ் ஸ்கொயர் equal 7. இப்போ எக்ஸ் ஸ்கொயருக்கு பதில் ஏன்னு எடுத்தோம், மறுபடியும் ஏவுக்கு பதில் எக்ஸ் ஸ்கொயர்னே கொடுத்துட்டோம். சரிங்களா? இப்போ நமக்கு எக்ஸோட மதிப்பு தான் வேணும். இப்போ எக்ஸுங்க அப்படியே வச்சுட்டு இந்த பக்கம் ஸ்கொயராக இருக்கிறது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது ரூட்டாக மாறுமா? இப்போ ரூட் 6. இந்த ரூட் ப்ளஸ்ஸாக மைனஸ்ன்னு நமக்கு தெரியாது. அப்போது ப்ளஸ் ஆர் மைனஸ் கம்மா அதே போல் இந்த பக்கமும் எக்ஸ் ஸ்கொயராக இருக்கிறது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது ரூட்டாக மாறுமா? இப்போ எக்ஸ் ஈக்குவல் ரூட் 7. இந்த ரூட் ப்ளஸ்ஸாக மைனஸ்ன்னு தெரியாது, அதனால் ப்ளஸ் ஆர் மைனஸ். பாருங்கள், இதுக்கு ரூட் எடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ரூட் எடுக்க முடியாது. இப்போ 6ன்னும் போது 3 இன்ட்டு 2ன்னு வரும். 7ன்னா நமக்கு அதே 7 தான் கிடைக்கும். இதுக்கு மேலே சுருக்க முடியாது. அப்போ த ஃபோர் தீர்வுகளை வந்து என்ன? X equal plus or minus root 6 comma plus or minus root 7. சரிங்களா? ஃபைனலாக பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.